எனக்கு அன்பான தேவ ஜனமே, மீண்டும் ஒரு முறை உங்களோடு கூட நான் என் தேவ வார்த்தைகளோடு சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே தேவனுடைய மகிமை இழந்திருக்கிறதை பார்க்கிறோம். குடும்பங்களிலே தோல்விகள், போராட்டங்களின் மத்தியிலே தேவனை ஆராதிக்கிற குடும்பங்கள் சொற்பமான மக்களே இருக்கிறார்கள். காரணம் என்ன? நம்மில் அநேகர் தேவனுடைய மகிமை இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய மகிமை இழந்து விட்டால் எத்தனை ஒரு பெரிய நஷ்டம். ஒரு வசனத்தை இன்றைக்கு காலையிலே சிந்திப்போம். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசித்தோமானால், தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றார். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய பெட்டி இஸ்ரவேலை விட்டு போயிற்று, அதற்கு யார் காரணம்? ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. எப்படி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு வேர் இருப்பதைப் போல ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாலேயும் ஒரு காரணம் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளையே, இந்த பினகாசும் ஏலியின் பிள்ளைகளாக எண்ணப்பட்டதான இவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை காண முடியாமல் போய்விட்டது. என கண்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு தேவனுடைய சமூகம் நம்மை விட்டு போவதற்கு காரணம் என்ன? இந்த பினகாசும் மோப்னியும் தேவனுக்கு விரோதமான செயலை செய்த பொழுது, தேவனுடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்தின பொழுது, தேவனுடைய மகிமையை இழந்த பொழுது கர்த்தர் அவர்களை விட்டு விலக விரும்பினார். ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு குடும்பம், ஏலியின் பிள்ளைகளாக எண்ணப்பட்ட இருவரும் கர்த்தருடைய வார்த்தையை மீறி அவர்கள் தங்கள் துணிகரமான பாவத்துக்குள் வந்தபடியினாலே தேவன் அவர்களை விட்டு விலகினார். கர்த்தருடைய மகிமை ஒரு மனுஷனை விட்டு விலகுமானால், ஒரு மனுஷனுக்குள்ளே தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லையானால், தேவனுடைய பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால், அவன் வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ்வது மிக கடினம்.
அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற சில அனுபவங்கள் என்ன சொல்ல முடியுமா? தேவனுடைய மகிமை உன் குடும்பத்தில் உண்டா? உன் தனிப்பட்ட ஜீவியத்தில் உண்டா? கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறோம் என்று சொல்ல முடியுமா? தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே கர்த்தர் இந்த உலகத்திலே வந்தார். நாம் ஓப்னியின் வாழ்க்கையை நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், வாழ்க்கை நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை அவர்கள் துணிகரமாய் பாவங்களை செய்தார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் குடும்பத்திலே தேவனுடைய மகிமை இருக்கிறதா? உன்னுடைய வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனுடைய மகிமை இருக்கிறதா? உன் வேலை ஸ்தலத்திலே தேவனுக்கேற்ற ஒரு மகிமையை நீ பெற்றிருக்கிறாயா? இன்றைக்கு சிந்திப்போம். காரணம் என்ன? இவர்கள் தேவனுடைய ஆலயத்திலே துணிகரமாய் பாவம் செய்தவர்கள். தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய மகிமை போய்விட்டால் அதற்கு பிற்பாடு ஆசீர்வாதத்துக்கு நாம் வாழ்வது மிக கடினமாக இருக்கும். சொல்லுவோம், ஆண்டவரே, உம்முடைய மகிமை எங்களை விட்டு போய்விடக்கூடாது கர்த்தாவே. நம்முடைய சுபாவங்கள் தேவனோடு நிறைந்திருக்க வேண்டும். தேவனிடத்திலே சொல்லுவோம், கர்த்தாவே, எங்களுடைய பாவங்கள் அக்கிரமம் எல்லாம் மன்னித்து உம்முடைய மகிமையை திரும்பவும் எங்கள் மத்தியிலே கொண்டு வாரும். இஸ்ரவேலை விட்டு கடந்து போன தேவனுடைய பெட்டி மீண்டும் இஸ்ரவேலை நோக்கி வந்தது. கர்த்தர் இன்னும் உன்மேல் அன்பு வைத்திருக்கிறார். எப்படி இஸ்ரவேலில் எடுக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியானது மீண்டும் தாவீதின் காலத்திலே திரும்பி வந்ததைப் போல உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மீண்டும் ஒரு புது வாழ்வை கொடுக்க கர்த்தர் விரும்புகிறார். உன்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு சூரியன் உதித்தே தீரும். எனக்கு அன்பான தேவ பயப்படாதே, தேவன் நம்மை கைவிட மாட்டார். அவருடைய மகிமை நம்மோடு கூட உண்டு. ஆகவே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, நாங்கள் உலகத்தில் இருக்கிற நாட்கள் எல்லாம் உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதிக்கும்படியாய் கேட்போம். கர்த்தரை கனப்படுத்துவாராக. எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் இந்த மகிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள மீண்டும் எங்கள் மேல் அன்பு வைத்து மீண்டும் எங்களோடு கூட வாரும். கர்த்தாவே, நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி போகாதபடிக்கு உம்முடைய சமூகம் எங்களை காக்கட்டும் ஐயா. அன்றொரு மோசேயை கேட்டது போல கர்த்தாவே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக எங்களை நடத்துவீராக. இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. தேவ கிருபை, தேவ ஆசீர்வாதம் எங்களோடு இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஆமென்.